ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய guru சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru mangala yogam என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனுடன் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 35 நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில், அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல 12 ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு மங்களக்காரகனுடைய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் mirugasirisham, thiruvathirai, punarpoosam நட்சத்திர அன்பர்கள். இந்த மிதுன ராசிக்காரங்களை மாதிரி பயங்கர புத்திசாலிகள் யாருமே இல்லை. அதே போல் மிதுன ராசி அன்பர்கள் மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை மாட்டிக்கிறவங்களும் யாருமே கிடையாது.
ஏன்னா எப்போவுமே ஒரு புத்திசாலிக்கு தான் ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம எப்படியாவது இந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்துடலாம், எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய மிதுனராசிகள் பலதரப்பட்ட பிரச்சனை, பிரச்சனைக்கு அளவே இல்லை சார், அப்படி தான் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த guru உங்கள் ராசியிலே இருக்கார். மங்களக்காரகன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. இந்த மங்களக்காரகன் மிதுன ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் லாபாதிபதி, அது மட்டும் இல்லாமல் சத்ரு ஸ்தானாதிபதி. இந்த லாபாதிபதியும் சத்ரு ஸ்தானாதிபதியும் இந்த guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்துடைய அளவு அதிகமாக போகுது. அப்போ லாபம்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா முதல்ல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா பொருளாதார பிரச்சனை. எனக்கு பொருளாதார பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு முக்கியமா. காரணம் கேட்டீங்கன்னா அந்த guru தனக்காரகன் மங்களக்காரனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை பிரச்சனை, வரவேண்டிய பணம் வரக்கூடியது வராமே இருக்கு சார், எனக்கு பணம், எனக்கு அந்த பணம் வந்துட்டா என் பிரச்சனையை தீந்துரும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் வர வேண்டியிருக்கு, எல்லாமே அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம், பல லாபங்களை ஈட்டக்கூடிய நேரம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்டலாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ எல்லாத்தையும் எடுங்க. உங்களுடைய பழைய கஸ்டமர் லிஸ்டெல்லாம் எடுங்க, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த 35 நாட்களில் உங்களுக்கு பலவிதமான வகையில் பிஸ்னஸ் வாய்ப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நிறைய மிதுனராசி என்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம், யாரும் திருப்பி கூட மாட்றாங்களே. ஏன்னா உங்களுக்கு இப்போ guru மேலே சந்திரன் மேலேயே guru போகிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணால் பத்தாது, பல தடவைப்பட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும். பல வகையில் முயற்சி பண்ணணும். ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி, இல்லை ஏதாவது உங்கள் பிஸ்னஸை 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி, இல்லை 4 பேர்கிட்ட ஏதாவது சொல்லி ஏதாவது சேஞ்சஸ் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுற மாதிரி. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்டருக்கு ட்ரை பண்ணுறதுக்கு சூப்பரான நேரம். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சொல்கிறாங்க, பணம் வந்து க்ரௌட் ஃபண்டிங் அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 50,000 1 லட்சம் அந்த மாதிரி வாங்கி நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் முன்னேற்ற பாதையை கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான நேரம். இல்லை சார் அதெல்லாம் வாங்கியாச்சு, வாங்கி தான் பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, திருப்பியும் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க இந்த வாட்டி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை சார் திருப்பி கடன் வாங்கி ஏதாவது மாட்டிக்கூடாது சார், கடன் தரேன் தான் சொல்கிறாங்க சார் அப்படின்னா ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தொழில் பண்ணலாமா வேணாமான்னு தெரிஞ்சுங்க. நிறைய மிதுனராசி என்ன பண்ணுறாங்கன்னா, நாலேஜ் வந்துடும், நாலேஜ் இருக்கும் அப்படின்னு நினச்சி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் ரொம்ப கேஷுவலாக எல்லாம் பண்ணிட்டு இப்போ கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக யாருக்கெல்லாம் சனி தசை புதன் தசை இருக்கும் அவங்கெல்லாம் மிகப்பெரிய கடனில் இருக்காங்க, மிகப்பெரிய கடனில் இருக்காங்க. அதனால தான் பிரச்சனை. அப்போ உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் வேலை செய்யக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கக்கூடிய நேரம். இல்லை சார் ப்ரொமோஷன்லாம் வராது சார், எங்கள் ஆஃபீஸில் எங்களுக்கெல்லாம் தரமாட்டாங்க சார் அப்படின்னா அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நேரம் காலம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அப்போ நீங்கள் அதற்கு என்ன உழைக்கலாம் அப்படின்னு செய்யக்கூடிய நேரம். அந்த ஒரு சில பேர் கிடைக்கும். நீங்கள் உழைக்கும் போது பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சீங்க அப்படின்னா இவர் தான் இந்த ப்ராஜெக்டை முடித்தார், இவர் தான் இந்த வேலையை செஞ்சு முடித்தார், இவரால் தான் இந்த கம்பெனி இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு பேர் வாங்கக்கூடிய நேரம். அது பின்னால் உங்களுக்கு பண வசதிகளையும் உங்களுக்கு பதவிகளையும் பட்டங்களையும் பொருளாதார வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரமாக மாறிடும். அதே போல் வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் சார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா guru பார்க்குறார் செவ்வாயை, லாபாதிபதியை பார்க்குறார். இதுக்கு விட ஒரு சிறப்பான நேரம் என்னன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். என்னன்னா நீங்கள் பழைய கதையெல்லாம் நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. நான் அங்கே வேலை பார்த்தேன், இங்கே வேலை பார்த்தேன், நான் அப்படி வச்சுக்கிட்டாங்க, இப்படி பார்த்துக்கிட்டாங்க, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் இப்போ உங்களோட நிலைமை என்ன சார்? உண்மைதான் சார், நான் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், உண்மைதான் சார், சம்பளம் இல்லாமல் இருக்கேன் சார், சரியான வேலை இல்லாமல் இருக்கேன் சார். அப்போ அந்த பழைய கதையை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் புது ஒரு மனிதராக யோசித்து வேலையை தேடக்கூடிய நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, சூப்பராக இருப்பீங்க. அதே போல் வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான நேரம், வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டில் போய் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கிடைக்கக்கூடிய நேரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா guru செவ்வாயை பார்க்குறாரு, 5ஆம் இடத்துலேயே செவ்வாய் இருக்கார் உங்கள் ராசிக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ இல்லை இயற்கையாகவோ உங்களுக்கு முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தினால கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம், ட்ரீட்மெண்ட்டும் எடுங்க, முருகப்பெருமானை வேண்டுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாம் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காதலில் ஒரு வெற்றி அடையக்கூடிய நேரம், காதல் திருமணமாக மாறுவதற்கான நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே வந்து பிரேக்கப் இருக்குது, அப்படிலாம் அவங்களாம் சேர்றதுக்கான நேரம். அதே போல் அந்த காதல் சொல்லி நாங்கள் வீட்டில் சொன்னோம் சார், கடைசியாக ஒத்துக்கலை, இப்போ அது பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க மனசு மாறி உங்கள் கல்யாணத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும்.
பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களாம் சில அவமானங்களை தாங்கிக்கிட்டு இருக்காங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எவ்வளோ நாலேஜ் இருந்தும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத யாராவது ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க கடந்த காலகட்டத்தில். அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். அந்த தீர்ந்து நீங்கள் அதில் ஒரு பெரிய ப்ரொமோஷனில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நேரமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகளில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி குழந்தைகளால் சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் மிதுன ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். குழந்தைங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் மிதுனராசி என்பவர்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் எப்பவுமே. திருமணம் சம்பந்தமான விஷயத்தில், அதாவது மனைவி சார்ந்த விஷயத்துல, கணவன், அதனாலே பிரச்சனை வரும். முதல்ல அதை எடுத்து ஓரம் வைங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு திருமணத்தை யோசிங்க. என்ன சார் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க, எப்படி சார் எதிர்பார்ப்பே இல்லாமல் ஒரு பையனை பார்க்கறது? இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதிக எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கா இல்லையான்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி பாருங்க. நான் இப்படிலாம் பார்க்குறேன், இப்படிலாம் யோசிக்கிறேன்னு சொல்லி பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க. அப்போதான் அந்த ரியாலிட்டி புரியும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில திருமணம் நடக்கும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான வாய்ப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். அது விற்று அதன் மூலமாக பணம் வரக்கூடிய நேரம். பூர்வீக சொத்துல காசு வரக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரம். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள தருணமாகவும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு மன மாற்றத்தை நோக்கி, பொருளாதார வளர்ச்சியை நோக்கி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்லக்கூடிய இந்த யோகமாக இந்த குரு மங்கள யோகம் செயல்பட போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரக நிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதில் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது, ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.